Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான சுவையில் உருளைக்கிழங்கு சுக்கா வறுவல் செஞ்சுருக்கேங்க. இது எதுக்கு வேணும்னாலும் சாப்பிட்டுக்கலாம், சும்மா கூட சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான உணவுன்னா இந்த உருளைக்கிழங்கு வறுவல் மட்டுமே. எல்லாருக்குமே தான் இது பிடிக்கும். இது அருமையான முறையில் நான் சுக்காவாக பண்ணி செஞ்சுருக்கேன். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. ரொம்ப சிம்பிள் அண்டு ஈஸியான மெத்தடில் இது செஞ்சிடலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் நான் அப்படியே சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இப்போ இஞ்சி ஒரு பீஸ் அளவு இஞ்சி, ஒரு 7-8 பல் பூண்டு, சோம்பு, பிறகு ஒரு பட்டை, ஒரு பீஸு பட்டை போடணுங்க. ஒரு 5 அளவு 5 பீஸு ஏலக்காய், சாரி கிராம்பு, சோம்பு இத்தனையும் போட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு வாணலியில் ஆயில் ஊற்றி இது நல்லா வதக்கி விடணும். நல்லா முதல்லே நம்ம போட்டோம்னா நல்லா வதங்கிரும். பிறகு நான் வெங்காயத்தை சேர்த்துறேன். ஒரு வெங்காயம் நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்திருக்கேன். அதையும் நல்லா சேர்த்தி வதக்கணும். டீப் ஃப்ரையாக ஆகக்கூடாது. அது கடைசியில் நம்ம டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம் உருளைக்கிழங்க. அதனால் இது கடைசியாக டீப் ஃப்ரை ஆகிடும். அதனால் நம்ம கண்ணாடி பதத்துக்கு வதக்குனா போதும். ஒரே ஒரு தக்காளி பழம் போட்டால் போதுங்க. பிறகு நான் கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு நீள வாக்கில் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி தான் கட் பண்ணி போடணும். நம்ம பொடி பொடியாக கட் பண்ணோம்னா நல்லா பொடி பொடியாகவே ஆகிடும். அதனால் ஒரு ஸ்ட்ரக்சர் கிடைக்காது நமக்கு. பிறகு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. நம்ம கரம் மசாலா போடணுன்னு அவசியமே இல்லை. நம்ம பட்டை, லவங்கம், சோம்பெல்லாம் போட்டிருக்குறோம். அதனால் இதுவே போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு ஒரு ஜாரில் மல்லி, பிறகு புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை மூணையும் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணுங்க. கொர கொரப்பாக அரைச்சி இதில் சேர்த்தணும். அவ்வளோதான். சேர்த்து நல்லா கலந்து விடணும். நம்ம கடைசியாக தான் இந்த இது மல்லியும் புதினாவும் சேர்த்தணும். அப்போ தான் கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும். நான் முதல்ல கருவேப்பிலை போடலை, இப்போ தான் அரைச்சி போட்டிருக்கேன். அதனால் இது ரொம்ப வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வறுவல் செய்ய போகிறோம் இல்லைங்களா, அதனால் முழுசாக போட்டால் அது தீஞ்சு தான் போயிடும். அதனால் இப்படி போடணும். இப்போ நான் பாருங்கள், நல்லா டீப் ஃப்ரை ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு வெந்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துறேன். நெய் சேர்த்துனா தாங்க நல்லா டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், சுக்கா வறுவலாக செஞ்சிட்டேன். இந்த மாதிரி டைப்பில் நம்ம செஞ்சோம்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
இது பிரியாணி, சைட் ரைஸ், சப்பாத்தி எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். சும்மா கூட சாப்பிட்டுக்கலாம். Banglore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் தெரிஞ்ச டிஷ் தான் இது.